தற்காப்பு உரிமை, அதாவது உடம்பை தற்காத்து கொள்வதற்கு இருக்கிற அந்த உரிமையானது மரணம் விளைவிக்கும் அளவுக்கு எப்போ நீடிக்குது அப்படிங்கிறத பற்றி இந்திய தண்டனை சட்டத்தின் செக்ஷன் 100 இதை பற்றி விளக்கம் கொடுக்குது. அதாவது உடம்பை தற்காத்து கொள்ளும் பொருட்டு மரணமோ அல்லது வேறு ஏதாவது தீங்கு எதிரிக்கு விளைந்தாலோ அது சில சூழ்நிலைகளில் அதை வந்து குற்றம் அப்படின்னு கருத முடியாது. அந்த இடத்துல தற்காப்பு உரிமை தான் நீடிக்கும். அதாவது சில நேரங்களில் நம்மளே தற்காத்து கொள்ளும் பொருட்டு செய்யப்படுற காரியத்தினால எதிரிக்கு வந்து மரணம் ஏற்பட்டாலும் சரி அல்லது வேறு ஏதாவது கெடுதல் ஏற்பட்டாலும் சரி, அதை வந்து குற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது எந்தெந்த சந்தர்ப்பங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளை வந்து எதிரி வந்து தாக்கி கொலை செஞ்சிருவார் அப்படின்னு நம்ம வந்து பயப்படும் சூழ்நிலை, அந்த சூழ்நிலைகளில் நம்ம வந்து தற்காப்பு உரிமையை பயன்படுத்தலாம். அதே போல் நம்ம உடம்புக்கு எதிரியோட செயல்னால் கொடுங்காயம் ஏற்படலாம் அப்படின்னு நம்ம எண்ணும் போதும் இந்த தற்காப்பு உரிமையை பயன்படுத்தலாம். அந்த நேரத்தில் எதிரிக்கு காயமோ அல்லது மரணமோ ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அந்த காயமோ அல்லது மரணமோ ஏற்பட்டது அப்படின்னாலும் அங்கே வந்து அந்த தற்காப்பு உரிமை நீடிக்கும். அந்த செயலை வந்து குற்றம் அப்படின்னு கருத முடியாது. அதே போல் எதிரி ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை வந்து கற்பழிக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தாக்குறாரு அப்படின்னா, அந்த சமயத்தில் அந்த பெண் வந்து தற்காப்பு உரிமையை பயன்படுத்தலாம். அவங்க வந்து அந்த எதிரியை தாக்கினாலோ அவருக்கு வந்து கொடுங்காயம் ஏற்பட்டாலோ அல்லது மரணம் ஏற்பட்டாலோ அந்த டயத்தில் அதை வந்து இந்திய தண்டனை சட்டம் குற்றம் அப்படின்னு கருதாது. அங்கே வந்து தற்காப்பு உரிமை நீடிக்கும். அதே போல் இயற்கைக்கு மாறான முறையில் தன்னோட காம இச்சையை தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற வெறியோட எதிரி நெருங்குறாரு அப்படின்னா, அந்த இடத்துலையும் ஒருத்தர் வந்து தன்னோட தற்காப்பு உரிமையை பயன்படுத்தலாம். அதே போல் கடத்தி செல்ல வேண்டும் அப்படிங்கிற கருத்தோட நம்மளை வந்து அண்டி இருக்கிறவரை எதிரி தாக்க முனையும் போதும் நம்மளும் வந்து தற்காப்பு உரிமையை பயன்படுத்தலாம். அதே போல் சட்டப்பூர்வமான பொது அதிகாரிகளை நம்ம அணுகி உதவி பெற முடியாத நிலையில் ஒருத்தரை வந்து முறையின்றி அடைச்சி வைக்கும் கருத்தோட தாக்குறப்பையும் நம்ம வந்து இந்த தற்காப்பு உரிமையை பயன்படுத்தலாம். அந்த சூழ்நிலைகள்லையும் நம்ம செய்கிற செயலானது எதிரிக்கு மரணமோ அல்லது கொடுங்காயமோ ஏற்பட்டது அப்படின்னா சட்டமானது அதை வந்து குற்றம் அப்படின்னு கருதாது. அங்கேயும் வந்து தற்காப்பு உரிமையானது நீடிக்கும்.